உங்கள் வாழ்வில் உங்கள் திறமை உலகெங்கும் செல்ல வேண்டுமா? பணம், பொருள், செல்வ செழிப்பு உங்கள் வாழ்வில் பெருக வேண்டுமா? வர இருக்கக்கூடிய ஒன்பது நாட்கள், அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்பதுல இருந்து பிப்ரவரி நான்கு வரைக்கும் நான் சொல்லக்கூடிய விரதத்தை இருந்து, சியாமளா நவராத்திரி விரதத்தை இருந்து நீங்கள் ராஜமாதங்கி தாயை வழிபட்டாலே போதும், உங்கள் வாழ்வில் சகல காரியங்களும் கைகூடும், சகல கலைகளிலும் வெல்வீர்கள். வெல்ல நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான தின தின மந்திர ரகசியங்களை முழுமையா சொல்றேன், பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வருடத்திற்கு நான்கு நவராத்திரிகள் வருகிறது. அதுல சரஸ்வதிக்கான நவராத்திரியாகவும் ராஜமாதங்கி அப்படிங்கிற ஷியாமலாதேவிக்கான நவராத்திரியும் தை மாதத்தில் வர, இந்த தை மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரியில இந்த தெய்வத்தை ஏன் வழங் வணங்கணும் வணங்க வேண்டும் என்பதை முதல்ல உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். இந்த தெய்வத்தை பற்றி நம்ம பெரியவங்க கொடுத்த விஷயத்தை உங்களுக்கு நான் நம்ம புத்தகத்துல இருந்து படிச்சு காமிக்கிறேன். தை மாத அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை முதல் நவமி வரையுள்ள ஒன்பது நாட்கள் சியாமளா நவராத்திரி என்று நமது முன்னோர்கள் குறிப்பிடுகிறார்கள். யார் இந்த சாம ஷியாமளா, யார் இந்த ராஜமாதங்கி, யார் இந்த மந்திரினி அப்படின்னா நம்ம மந்திர ஜபம் செய்யறோம்ல, அதற்கெல்லாம் அதிபதியே இந்த தாய் தான். நீங்கள் உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை ஜபம் செய்கிறீர்கள் என்றால் இந்த தெய்வத்தை வழிபட்டால் அந்த மந்திரம் உங்களுக்கு வசியமாகும், ஆகர்ஷணமாகும், உரு ஏறும் என்பதுதான் இதன் சூட்சமமே. அதுல இந்த அம்மாவை பத்தி காளிதாசர் இயற்றிய ஸ்ரீ ஷியாமளா தண்டகம் என்னும் புத்தகத்துல ஷியாமளாதேவி மாணிக்க கற்கள் பதித்த வீணையை வாசிப்பதில் ஆர்வம் உள்ளவளாகவும், எட்டு கைகளுடன் மரகத பச்சை நிறம் உள்ளவளாகவும், மார்பில் குங்குமம் சாத்து தரிந்தவளாகவும், நெற்றியில் சந்திர கலையை அணிந்து கொண்டவளாகவும், கைகளில் கரும்பு, வில், மலர், அம்பு, பாசம், அங்குசம் ஆகியவற்றை தரித்தவளாகவும், கரங்களில் கிளியுடன் தியானம் செய்பவராகவும் வர்ணிக்கப்படுகிறாள். ராஜசாமலா, மாதங்கி, மந்திரினி போன்ற பல பெயர்கள் இவர்களுக்கு இருக்கின்றது. மதங்க முனிவரின் மகளாக அவதரித்தவள். தசமகா வித்யாயில் ஒன்பதாவது வித்தையாக அறியப்படுபவள். கலைகள், பேச்சுத்திறன், நேர்வழியில் செல்லும் புத்தி, கல்வி கேள்விகளில் மிக உயர்ந்த நிலையை அடையும் திறன் ஆகியவற்றிற்கு அதிபதியான ஷியாமளா தேவி வேத மந்திரங்களுக்கெல்லாம் அதிதேவதை. வேத மந்திரங்களுக்கெல்லாம் அதிதேவதை. ஆதலால் நீங்கள் குரு வழியில் ஒரு மந்திர தீட்சையை பெற்று மந்திரத்தை ஜபம் செய்வதும் போது அந்த மந்திரத்தின் முழு பலனும் பலமும் பயனும் உங்களுக்கு கிடைக்கும். நான் இந்த காலகட்டங்களில் எல்லாத்திற்கும் ராஜமாதங்கி அம்மாவோட மந்திரத்தை கொடுக்க இருக்கின்ற உங்களோட தொலை வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து நம்மளோட அலுவலகம் வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ராஜமாதங்கி அம்மாவை வழிபடக்கூடிய ஒரு மந்திரத்தை உங்களுக்கு இலவசம்னு சொல்லக்கூடாது, அன்பளிப்பாக அனுப்பிவிடுகின்றோம். அன்னதானத்திற்கான காணிக்கை உங்கள் மனசுக்கு தோன்றதை அனுப்பிவிடலாம். அதை பற்றி விவரங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த அம்மாவோட இன்னும் பல சிறப்புகளை சொல்றேன். லலிதா தேவி ப பாண்டாசுரன் என்கின்ற அரசனுக்கு போருக்கு புறப்பட்ட போது லலிதா தேவியின் கைகளில் உள்ள மனஸ், அதாவது கரும்பு தத்துவம் தான் மனஸ் அப்படின்னு சொல்றது. நம்ம காமாட்சி அம்மன் கிட்ட இருக்கிறது, நம்ம மீனாட்சி அம்மன் கிட்ட இருக்கிறது எல்லாமே கரும்பை காமிப்பாங்க. அந்த கரும்பு அப்படிங்கிறது மனதை குறிக்கக்கூடியது. அந்த லலிதா சம பரமேஸ்வரியின் மகா மந்திரியாக இவ்வுலக ஆட்சி செய்து அருள் புரிய இவள் லலிதா தேவிக்கே சக்தியை தந்தவள், லலிதா அம்மாக்கே சக்தியை தந்தவள். லலிதா தேவியின் அக்ஷர சக்தியாக விளங்குபவள் சரஸ்வதியை போன்றே அருள்பவள். என்றாலும் கூட வெளியில் உள்ள கலைகளுக்கு திறமைகளுக்கும் சரஸ்வதி, அகத்தில் உள்ள கலைகளுக்கெல்லாம் சரஸ்வதி ஷியாமளா அம்மா. கதம்ப வாசினி என்றும் இந்த அம்பிகை போற்றப்படுகிறாள். அதாவது ஸ்ரீ லலிதா தேவியின் நிவாச தலமான ஸ்ரீ நகரத்தில் சுற்றிலும் கதம்பவனம் நிறைந்த பகுதியில் வாசம் செய்கிறாள் ஷியாமளா தேவி. மதுரையை சுற்றியும் கதம்பவனம் என்ற ஆதி காலத்தில் இருக்கு. அதனால மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் சொரூபியும் கூட ராஜமாதங்கி என்ற ஒரு சூட்சமங்கள் இருக்கு. யோக சக்கரங்களுக்கும் எந்திர சக்கரங்களுக்கும் மிக மிக சக்தியை கொடுப்பவள் இவளே. உங்க வீட்டில் ஒரு எந்திரம் இருக்கு, அந்த எந்திரத்தை பூஜை செய்கிறீங்க, ஒரு மந்திர ஜபம் செய்கிறீங்க, அந்த மந்திரத்துக்கான கலைகளை வித்தையை பெறணும் அப்படின்னா ராஜமாதங்கி ஷியாமளா அம்மாவை வழிபாடுகளை செய்யணும். சரியாக இந்த நிகழ்வு தொடங்கக்கூடிய நாள் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி பிப்ரவரி ஆறாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கின்றது. இந்த தெய்வத்தோட மந்திரத்தை இப்படி பொது வழியில சொல்லக்கூடாது. ஆனா பேசிக்கான மந்திரம் ஓம் ஸ்ரீ ஷியாமளா தேவி நமோ நம, ஓம் ஸ்ரீ ராஜமாதங்கி நமோ நம, ஓம் ஸ்ரீ மந்திரினி நமோ நம, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே நமோ நம, ஓம் ஸ்ரீ வாழையம்மனே நமோ நம. இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யலாம். இவங்களோட மூல மந்திரத்தையே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். அது கீழே இருக்கக்கூடிய தொ வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ண வேண்டாம், மெசேஜ் அனுப்புங்க. ஷியாமளா நவராத்திரி மந்திரம்னு நான் உங்களுக்கு மந்திரத்தை பகிர்ந்து கொள்கிறேன், பயன்படுத்துங்க. இந்த நவராத்திரியோட கடைசி நாளில் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் ஒரு சிறப்பு நிகழ்வுகளையும் நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதை பற்றி விவரங்களும் உங்களுக்கு அனுப்பி விடுகிறோம். ஸோ ஷியாமலா தேவியின் ஆசிகளை பெறுவதற்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரத்தை பொதுவெளியில இப்ப சொல்றேன். இந்த அம்மாவுக்கு நிறைய மந்திரங்கள் இருந்தாலும் எளிய முறையில் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை சொல்கிறேன். முழுமையான மந்திரமும் இதை எப்படி பயன்படுத்தணும், என்ன மாதிரி பிரசாதங்களை வைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுறேன். நீங்கள் இல்லைனாலும் இந்த மந்திரத்தை சொல்லி குழந்தைகளுக்கு இனிப்புகளும் நோட்டு புத்தகங்களும் வாங்கி கொடுப்பதின் மூலமாக இந்த தாயோட முழு ஆசிகளையும் நீங்கள் பெற முடியும். இந்த அம்மாவின் ராஜமாதங்கி அம்மாவின் மூல மந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹிம் மாதங்கியை பட் நமக. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹிம் மாதங்கியை பட் நமக. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹிம் மாதங்கியை பட் நமக. இதுதான் அம்மாவோட மூல மந்திரம். இந்த மூல மந்திரத்தையும் நீங்கள் ஜபம் செய்யலாம். குரு வழியில் ஒரு மந்திரத்தை ஜபம் செய்வது இன்னும் கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். நான் சொன்ன அந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதிலிருந்து பிப்ரவரி ஆறாம் தேதி வரைக்கும் தினமும் இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறையோ ஐம்பத்தி ஒரு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லி உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையை உலகெங்கும் கொண்டு போய் சேரணும். உங்களோட கலை பெரிய அளவில் வெற்றி பெறணும். உங்களுக்கு சரஸ்வதி ராஜமாதங்கி தாயோட ஆசிகள் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வேலை எதுவாக இருந்தாலும் முழுமையாக செயல்படுங்கள். இந்த ஒன்பது நாட்களும் அசைவ உணவை தவிர்த்து ஒன்பது நாட்களும் தினமும் தலைக்கு குளித்து, பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளித்து, அதற்கப்புறம் குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு பரிசுகளை வாங்கி தந்து, அதாவது படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு பரிசுகள் அன்பளிப்புகள் வாங்கி தந்து இந்த மந்திர ஜபத்தை செய்தால் ராஜமாதங்கி தாயின் முழு ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அவள் ஆசை கிடைப்பதின் மூலமாக நீங்கள் கல்வி, கேள்வி, கலைகளில் பெரும் வெற்றி பெறுவீர்கள். அதில் வெற்றி பெற்றாலே போதும், செல்வம் தானாக உங்களை தேடி ஓடி வரும். ஸோ செல்வ செழிப்பு பெறுவதற்கும் கலைகளை வெல்வதற்கும் இந்த சியாமளா நவராத்திரியை நமது அன்பர்களும் நண்பர்களும் இருந்து கடைபிடித்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த நாட்களில் நான் மகா கும்பமேளாக்கு போயிருப்பேன். அங்கே உங்களுக்காக சிறப்பு வேண்டுதலும் பண்ணுறேன். யார் இந்த ஒன்பது நாட்களும் ராஜமாதங்கி அம்மாவோட சியாமளா நவராத்திரி இருக்க போகிறீங்க, நவராத்திரின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வர இருக்கக்கூடிய நாட்களில் நான் இலங்கை மற்றும் சென்னை வர இருக்கின்றேன். இலங்கை மற்றும் சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் எல்லா விதங்களிலும் நேர்மறையாற்றலும் செல்வ செழிப்பையும் பெருக வைப்பதற்கான எல்லா விதமான சூட்சமங்களையும் வெளிப்படுத்தி வருகிறோம். உங்கள் வாழ்வில் எல்லாம் நன்மை பெறட்டும். என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு நல்லா இருக்கும். நல்லா இருங்க, சிறப்பாக அமையுங்க. இந்த பதிவை பதிவு செய்யறதுக்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல ராஜமாதங்கி மந்திரினி தாயின் தெய்வ திருவடிகளுக்கு சரணம் சரணம் சரணம். வாழ்க. நன்றிகள் கோடி.